உத்திர வான மண்டலத்தில் ஐந்தாவது முப்பது டிகிரியில் கால் பகுதியையும் அதாவது ஒரு பாதத்தையும் ஆறாவது முப்பது டிகிரியில் மீதமுள்ள முக்கால் பகுதியையும் அதாவது மீதமுள்ள மூன்று பாதங்களையும் பதித்திருக்கக்கூடிய நட்சத்திரம் அதாவது சிம்ம ராசியில் கால்பகுதியையும் ராசியில் முக்கால் பகுதியையும் பதித்திருக்கக்கூடிய நட்சத்திரம் அந்த வகையில் இரு ராசிகளுக்குடைய குணங்களையும் இவர்கள் கொண்டவர்கள் இது வானமண்டலத்தில் பார்ப்பதற்கு கட்டில் கால் போன்றும் மெத்தை போன்றும் இருக்கக்கூடிய நட்சத்திரம் அந்த வகையில் இவர்கள் உறக்கத்தை அதிகம் விரும்பக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்கள் உறக்கமின்றி தவிக்கக்கூடியவர்களாகவும் இவர்கள் இருக்கக்கூடியவர்கள் காலப்புருஷ தத்துவத்தின் அடிப்படையில் ஐந்தாம் இடமானது பகுதியையும் ஆறாம் இடமானது பகுதிக்கு கீழும் பிறப்புறுப்புக்கு மேலும் உள்ள பகுதியை குறிப்பிடக்கூடியது ஐந்தாம் இடத்தின் அடிப்படையில் அல்சர் போன்ற பிரச்சனைகள் உடையவர்களாகவும் ஆறாம் இடத்தின் அடிப்படையில் மலக்குடல் சுத்தம் இல்லாததால் வரக்கூடிய தோல்வி அதிகளையும் இவர்கள் பெறக்கூடியவர்கள் இவர்கள் இந்த பிறவினை ஏன் எடுத்திருக்கிறார் இவர்கள் முற்பிறவியில் செய்த பாவங்கள் என்னென்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இவர்கள் தன்னுடைய பேச்சினால் பிறருக்கு தவறான தீர்ப்பினை வாங்கி தந்து ஒரு சாராராக இவர் செயல்பட்டு மற்றவருக்கு துரோகம் செய்தவராக இருக்கக்கூடும் அதுபோன்று மாமன் குடும்பத்திற்கு துரோகம் செய்தவராக இருப்பார் பிறர் படிப்பை தடுத்தவர்கள் வதந்திகளை பரப்பியவர்கள் ஒருவரை பற்றி இன்னொருவரிடம் தவறாக சித்தரித்து பேசியவர்கள் டாக்குமெண்ட் விஷயத்துல தவறு செய்து அடுத்தவர்களுக்கு சாதகமாக செய்து கொடுத்தல் அல்லது தனக்கு சாதகமாக சில வேலைகளை செய்து துரோகம் செய்தவர்கள் காதல் செய்து ஏமாற்றியவர்கள் நட்புக்கு துரோகம் செய்தவர்கள் இது போன்ற தவறுகளை முற்பிறவியில் செய்ததால் இப்பிறவியினை இந்த நட்சத்திரத்திலே அவர்கள் எடுத்திருக்கிறார்கள் அது சார்ந்த தோஷங்களை பெற்று அவர்கள் பிறந்திருக்கிறார்கள் அது சார்ந்த தோஷங்களால் என்னென்ன பிரச்சனைகள் அவர்களுக்கு ஏற்படும் அப்படின்னு பார்த்தோம்னா பொதுவாகவே இவர்கள் வீட்டில் காதல் திருமணம் என்பது இருக்கும் இன்டர் மேரேஜ் இருக்கும் காதல் திருமணத்தில் வீட்டை எதிர்த்து திருமணம் செய்தவர்கள் வீட்டை விட்டு ஓடியவர்கள் அதனுடைய தாக்கம் என்பது இவர்கள் குடும்பத்தில் இருக்கும் அதாவது இவர்களுடைய உடன்பிறப்புகளோ அல்லது இவர் தந்தையார் சார்ந்த உடன்பிறப்புகளோ இது போன்ற நிகழ்வுகள் ஈடுபட்டவர்களாக இருப்பார்கள் உறவிலே திருமணம் அமையக்கூடிய அமைப்பு மாமன் உறவு கெடுதல் ஏற்படுகிறது மாமன் உடல்நிலை சரியில்லாதவராகவோ அல்லது மாமன் இல்லாதவர்களாகவோ அல்லது மாமன் வழியினால் இருக்கக்கூடிய உறவு விட்டு போகக்கூடிய ஒரு அமைப்புலோ இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு அமைகிறது தாய் வழி உறவே விட்டு போகக்கூடிய அமைப்பு ஏற்படுகிறது ஞாபக மறதியால் அவஸ்தைப்படுகிறார்கள் படிச்ச படிப்பு பலருக்கு பயன்படுவதில்லை நான் ப படிச்ச படிப்பு ஒண்ணாவும் பாக்குற வேலை ஒண்ணாவும் இருக்கு டாக்குமெண்ட் சம்பந்தமான பிரச்சனைகள் இவர்கள் சார்ந்த அனைத்து விஷயங்கள்லுமே இருக்கு மோட்டர் ஐடியா இருக்கட்டும் ஆதார் அட்டையா இருக்கட்டும் இல்ல இடம் நிலம் வாங்கக்கூடிய பத்திரங்களாக இருக்கட்டும் எதுல இருந்தாலும் டாக்குமெண்ட்ல இவர்களுக்கு சாதாரணமா எதை தொட்டாலுமே பிரச்சனையாக வரக்கூடியதாக தான் இருக்கிறது அதுல ஏதாவது ஒரு மிஸ்டேக் இருந்துகிட்டு தான் இருக்கு அதே போல என்னன்னா சிலருக்கு கையெழுத்து வந்து ஒரே மாதிரி போட முடியறது இல்ல ஒரு திருமணம் தடைபட்டு மற்றொரு திருமணம் நடக்கக்கூடியவர்களாக இவர்களது வாழ்வில் அமைப்பு ஒரு சிலருக்கு அமைகிறது அதுவும் இரண்டாவது மூன்றாவது நான்காவது பாதங்கள் உள்ளவர்களுக்கு இது பெரும்பாலும் இது போன்ற சூழல் அமைகிறது ஒரு திருமணம் தடைபட்டு மற்றொரு திருமணம் செய்யக்கூடிய சூழ்நிலை அல்லது காதலில் தூள்வி ஏற்பட்டு அதன் பின் வேறொரு திருமணம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படுகிறது இது போன்று பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் அதே மாதிரி ஒரு சிலருக்கு நண்பர்கள் துரோகம் செய்யக்கூடிய ஒரு விதத்திலே அமைகிறது நல்ல நெருக்கமான நட்பு வச்சிருப்பாங்க அவங்க துரோகம் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்திருக்கவே முடியாது அந்த மாதிரியான நபர்கள் துரோகம் செய்யக்கூடியவர்களாக இவர்களுக்கு இருப்பார்கள் இவர்களுடைய உடல் அமைப்பு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இவர்கள் உயரமானவர்கள் கண் சம்பந்தமான கோளாறு உடையவர்கள் தெளிவாக பேசக்கூடியவர்கள் புதன் கடுமையான தோஷம் அடைந்துருச்சு ஜாதகத்துல அப்படின்னா அவர்களுக்கு பேச்சு என்பது பிரச்சனையா இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் அது நரம்பு சார்ந்த பிரச்சனையினால கூட பேச்சு இருக்க இருக்கக்கூடியவர்களும் இருப்பார்கள் அடுத்து பார்த்துக்கிட்டோம்னா இவர்களை பொறுத்தவரை நகைச்சுவையான பேச்சாளர்கள் கற்பனை உலகிலே வாழ வாழக்கூடியவர்கள் சுகவாசிகள் பசியினை பொறுக்காதவர்கள் ஒரு தடவையாவது ஒரு நாளைக்கு இவர்கள் பசின்னு சொல்லாத நாட்களே இருக்காது பசிக்குதுன்றாங்க இருக்கிறதாலும் பசிக்குது பசிக்குதுங்கிற வார்த்தையை பயன்படுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள் பசி பொறுக்காதவர்கள் இவர்கள் நல்ல வசன கருத்தாக்கள் தெளிவுபெற வசனங்களை உருவாக்கி பேசக்கூடியவர்கள் நண்பர்களுக்காக நேரம் ஒதுக்குபவர்கள் யாராவது இவர்கள்ட்ட ஒரு ரகசியம் சொன்னா அதை சரிவர காக்க தெரியாதவர்கள் அதை யார்ட்டையோ சொல்லிடுவாங்க ரொம்ப பலவீனமானவர்கள் அந்த வகையில இவங்க தன்னுடைய ரகசியத்தை மிக தெளிவாக காக்கக்கூடியவர்கள் இவர்கள் உணவு பிரியர்கள் புதுமையான உணவுகளை விரும்பி உண்ணக்கூடியவர்கள் அந்தந்த பீரியட்ல வரக்கூடிய அப்டேட் என்னவோ அதுல ரொம்ப தெளிவா இருப்பாங்க புதுசா ஏதாவது ஒரு ஐட்டம் அதை நினைக்கக்கூடியவர்கள் இவர்களுடைய உடலானது எப்படிப்பட்ட கர்மாக்களை கடந்து செல்ல பார்த்தோம்னா தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் முதுகுத்தண்டு சார்ந்த பிரச்சனைகள் நரம்பு பிரச்சனைகள் இதய வாழ்வு சார்ந்த பிரச்சனை அதாவது இதயத்துக்கு போறக்கூடிய அந்த குழாயில அடைப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ள அமைப்பு ஞாபக மரதி உடல்ல வந்து நீர் பற்றாக்குறையினால் அந்த ட்ரைனஸ் இருக்கக்கூடிய அமைப்பினர்கள் அனீமியா சார்ந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்கள் பெரும்பாலும் கண் பிரச்சனை அப்படிங்கிறது ஒரு மாதிரி மங்களான பார்வை ஒரு அமைப்பு ஒரு சிலருக்கு இருக்கும் பெரும்பாலும் கண் பிரச்சனை அல்சர் பிரச்சனை மாதவிடாய் கோளாறு பெண்களாக இருப்பின் மாதவிடாய் கோளாறுகள் ரொம்ப கவனமா இருந்ததுங்க அதே போல குழந்தையின்மை ஒரு சிலருக்கு ஏற்படுகிறது பித்த வெடிப்பு சார்ந்த பிரச்சனைகளை இவர்களுக்கு இருக்கிறது மலக்கூடல் தூய்மையில்மையால் வரக்கூடிய பிரச்சனைகள் இவர்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது இவர்களை பொறுத்தவரை என்ன மாதிரியான கல்வி அமைகிறது அப்படின்னு பார்த்தோம்னா தகவல் தொழில்நுட்பம் கணிதம் பொறியியல் ஆசிரியர் படிப்பு காமர்ஸு அக்கௌண்டன்சி எக்கனாமிக்ஸு ஜேர்னலிசம் வழக்கறிஞர் சார்ந்த படிப்பு மொழி சார்ந்த படிப்பினை இவர்கள் படிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் அது மட்டும் இல்லாம ஜேர்னலிசம் மீடியா சார்ந்த துறைகளிலும் இவர்கள் படிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் இவர்களை பொறுத்தவரை என்ன மாதிரியான தொழில் அமைது அப்படின்னு பார்த்தோம்னா ஆசிரியர் தொழில் பேராசிரியர் மாதிரியான கல்லூரி பேராசிரியர்கள் மாதிரியான அமைப்பு இவர்களுக்கு ஏற்படுகிறது பிரிண்டிங் சம்பந்தமான தொழிலு கல்வி சார்ந்த தொழிலு எழுத்துத்துறை சார்ந்த துறையில் இருக்கிறார்கள் பொருளாதாரம் வணிக கணிதம் சார்ந்த துறை ஜோதிடமோ இவர்களுக்கு வரக்கூடிய ஒன்றுதான் மீடியா ஆன்லைன் சார்ந்த துறை நெட்ஒர்க் பிஸ்னஸ்ஸு அரசு பணியில் ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் மாதிரியான பணிகள் மேனேஜ்மெண்ட் மாதிரியான துறைகள் ரிசர்ச் புதுமையான கண்டுபிடிப்புகள் கலைத்துறை கவிதை ஏற்றுதல் சாஸ்திரம் அட்வர்டைஸ்மெண்ட்டு புத்தகம் எழுதுதல் புத்தகம் வெளியிடுதல் செய்தித்தாள் நடத்துதல் ஏஜென்சி இது போன்ற தொழில்கள் எல்லாம் இவர்களுக்கு அமைகிறது இவர்கள் பெற்றுள்ள தோஷத்தின் அடிப்படையில் பார்த்தோம்னா இவர்களுக்கு பொறுத்தவரை படித்த படிப்புக்கும் பார்க்குற வேலைக்கும் சம்பந்தம் இல்லாம தான் அமையுது பெரும்பாலும் இன்ஜினியரிங் படிச்சு விட்டு வேலை பார்க்குறவங்க இந்த தான் இருப்பாங்க இன்ஜினியரிங் படிச்சுட்டு அது சார்ந்த துறையில் இல்லாமல் வேற துறையில இருப்பாங்க மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சுட்டு சாப்ட்வேர் துறையில் போயிருப்பாங்க சம்பந்தம் இல்லாத துறை என்பது இவர்களுக்கு அமையக்கூடியதாக இருக்கிறது இல்லை இன்ஜினியரிங் படிச்சுட்டு திரைத்துறையில் போயிருப்பாங்க அப்ப இந்த மாதிரியான அமைப்பெல்லாம் இந்த உத்தரநட்சத்திரத்துக்காரர்களுக்கு அமையக்கூடியது இவர்களை பொறுத்தவரை என்ன மாதிரியான நட்சத்திரங்கள்ல இவர்களுக்கு வாழ்க்கை துணை அமைதுன்னு பார்த்தோம்னா ரோஹிணி அஸ்தம் திருவோணம் பரணி பூரம் பூராடம் அஸ்வினி மகம் மூலம் மிருகசிரிஷம் சித்திரை அவிட்ட நட்சத்திரத்தில்தான் தான் வந்து வாழ்க்கை துணையானது அமைகிறது இவர்களை பொறுத்தவரை எந்த மாதிரியான நட்சத்திரத்துல வாழ்க்கை துணை அமைந்தா இவர்களுக்கு கடுமையான சங்கடங்கள் ஏற்படுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா புனர்பூசம் விசாகம் புரட்டாதி நட்சத்திரத்தினை சார்ந்தவர்களை இவர்கள் திருமணம் புரியும் பொழுதும் இவர்களை காதல் கொள்ளும் பொழுதும் அதில் தோல்வி ஏற்படுகிறது திருமண வாழ்க்கையிலும் பெரிய சங்கடம் ஏற்படுகிறது உத்திர நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்தைச் சேர்ந்தவர்கள் ஆசிரிய பணியிலும் பயிற்றுநர் சார்ந்த துறையிலும் ஆளுமை சார்ந்த விஷயங்களிலும் அரசு பணிகளிலும் அரசியல் சார்ந்த பணிகளிலும் இருக்கிறார்கள் இரண்டாம் பாதத்தை பொறுத்தவரை வயிறு சம்பந்தமான உபாதைகள் மாதவிடாய் கோளாறு இது போன்ற பிரச்சனைகளை பெற்றிருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் மூணாம் பாதத்தை பொறுத்தவரை ஆன்மீக ஈடுபாடு உடையவர்கள் முருகப்பெருமானுடைய அணுகடாட்சம் பெற்றவர்கள் உணவு பிரியர்களாக இருக்கிறார்கள் மக்கள் மத்தியிலே ஒரு செல்வாக்கிய பெற்றவர்களாக இருக்கிறார்கள் நல்ல நட்புடையவர்களாக இருக்கிறார்கள் நாலாம் பாதத்தை பொறுத்தவரை காதல் உணர்வுகள் பெற்றவர்களாக இருக்கிறார்கள் கண் சம்பந்தமான கோளாறுகள் உடையவர்களாக இருக்கிறார்கள் பேச்சாற்றல் மிக்கவர்களாக இருக்கிறார்கள் நீர் சார்ந்து உடலில் பிரச்சனைகள் உள்ளவர்களாக இருக்கிறார்கள் இவர்களை பொறுத்தவரை என்ன மாதிரியான விஷயங்கள் இவர்கள் கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா பத்திர பதிவு சார்ந்த விஷயங்களில் இவர்கள் கவனத்துடன் கையாள வேண்டும் ஏதாவது மிஸ்டேக் மாதிரி ஆயிடும் அதே போன்ற கல்வி சான்றிதழ்களில் கவனம் தேவை எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சு பதிவுல ரொம்ப கவனம் தேவை ஜாதகத்தின் அடிப்படையில் குழந்தைகளுக்கு கல்வி ஏற்படுத்தி கொடுக்கறது இவர்களுக்கு ரொம்ப ஆரோக்கியமான விஷயம் அந்த மாதிரியான குழந்தைகளுக்கு கெரியரை சூஸ் பண்ணி கொடுக்கும்போது இவர்களுக்கு ரொம்ப கவனம் தேவை அதேபோல போல நண்பர்களிடம் மிகுந்த கவனத்துடன் இவர்கள் பழக வேண்டும் பெண் பிள்ளைகள் ஆண் நண்பர்களோடு பழகும் பொழுது மிக கவனத்துடன் பழகுதல் என்பது தேவையான ஒன்று இவர்கள் என்ன மாதிரியான விஷயங்களை அறவே தவிர்க்க வேண்டும் அப்படின்னு பார்த்தோம்னா தாய் வழி சொத்தை இவர்கள் அடைய முயற்சிக்க கூடாது தவறான விஷயங்களை பிறரை பற்றி பரப்புதல் கூடாது தவறான கொள்கைகளை இவர்கள் பரப்புதல் கூடாது பத்திரப்பதிவில் தவறான மனிதர்களுக்கு துணை போகக்கூடாது டாக்குமெண்ட் மூலமா பிறருக்கு துன்பம் விளைவித்தல் கூடாது தோல் வியாதி தரும் உணவுப் பொருட்களை உண்ணுதல் கூடாது ஒரு கலையை முழுமையாக அறியாமல் அல்லது தெளிவாக அறியாமல் பிறருக்கு அதனை கூடாது பார்ட்னர்ஷிப் பிசினஸ் கூடவே கூடாது தாய்மாமன் மகளை மனம் புரிதல் இல்ல தாய்மாமன் மகனை மனம் புரிதல் அப்படிங்கிறது செய்யவே கூடாது காரணம் என்ன அப்படின்னா மாமனுக்கு தோஷமுள்ள நட்சத்திரம் அப்படிங்கிற அடிப்படையில இவர்களை பொறுத்தவரை அது போல வந்து ஒரு திருமணமானது நடந்துச்சுன்னா பின்னால வந்து பிரிவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு ஆகவே இவர்கள் நெருங்கிய உறவுல அதாவது நேரடியான தாய்மாமன் மகனை அல்லது மகனை மனமுறுதல் என்பது ஒரு ஆரோக்கியம் இல்லாத விஷயம் இவர்களை பொறுத்தவரை இந்த பெருவிளை என்னென்ன விஷயங்களை செய்தால் இவர்களை பொறுத்தவரை பெருமாள் மற்றும் தாயார் தம்பதி சகிதமாக இருக்கக்கூடிய அமைப்பினை இவர்கள் வழிபடுதல் வேண்டும் அதுவும் குறிப்பா புதன்கிழமலை வழிபடுவது மிகச்சிறப்பாக இருக்கும் முருகப்பெருமான வழிபடுதல் மிகச்சிறந்த நற்பலன்களை இவர்களுக்கு கொடுக்கும் பிறருக்கு டாக்குமெண்ட் சம்பந்தமான பிரச்சனைகளை தீர்த்துக் கொடுத்தல் இவர்களுக்கு நற்பலன்களை கொடுக்கும் பச்சை பயிர் மீது விளக்கேற்றுதல் நற்பலன்களை கொடுக்கும் சரஸ்வதியை வழிபடுதல் சிறப்பு தரும் பிறருக்கு கலைகளை வித்தைகளை போதித்தல் நற்பலன் தரும் குடலை சுத்தமாக வைத்துக் கொள்ளும் விதம் இவர்கள் உணவுப் பொருட்களை சேர்த்தல் என்பது ஆரோக்கியம் தரும் யோகா போன்ற பழங்கலைகளை பின்பற்றுதல் இவர்களுக்கு நற்பலங்கள் தரக்கூடியது இதையெல்லாம் இப்பிறவியில் இவர்கள் கடைபிடித்தார்கள் ஆனால் வாழ்க்கையில் எல்லா வளமும் பெற்று சிறப்புடன் வாழ முடியும் வாழ்க வளமுடன் மேலும் தகவலுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி